வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளில் எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவதில்லையே ஏன்? ஒரு சின்ன டாபிக் தான், ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிஎஸ்எஸ் சேனலுக்கு மட்டும் one year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து பயனடையலாம். வாங்க படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். மிது மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளில் எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவதில்லையே ஏன்? ஒளி பொருந்திய மிக பிரகாசமான ஒளி பொருந்திய சூரியன் உச்சமாகும் இடமாகிய மேஷம். மேஷத்துல சூரியன் உச்சமாகிறார் இல்லையா? அந்த உச்சமாகிற ஒளி பொருந்திய இடத்துல இருந்து அவருடைய கோண பார்வை ஐந்து ஒன்பது ஐந்து ஒன்பது சிம்மத்தையும் தனுசையும் சூரிய பார்வை அதிகமான இடத்துல எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவதில்லை. அதாவது ஒளிபொருந்திய சூரியன் உச்சமாகிற இடத்துல இருந்து அவர் கோணம் திரிகோணம் ஸ்தானத்துல இருக்கிற அந்த வீடுகளுக்கு, அதாவது சிம்மம் தனுசு வீட்டுக்கு ஒளி நிறைய கிடைப்பதால் எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவதில்லை. இதே போல சனி என்பது ஒரு பெரிய இருட்டு கிரகம், பெரும் இருட்டு கிரகம். அந்த இருட்டு கிரகத்தினுடைய ஐந்து ஒன்பது, அந்த இருட்டு கிரகம் துலாம்ல சனி உச்சமாகிறார் இல்லையா, அந்த இருட்டு கிரகத்திலிருந்து ஐந்து ஒன்பது கும்பம் ஐந்து ஒன்பது புதன். இந்த இருட்டு கிரகமா இருக்கிறதுனால இங்க அவங்களுடைய ஸ்தாபிக்கிறதுனால சனியோட இது அஞ்சு ஒன்பது ஸ்தாபிக்கிறதுனால அங்கேயும் எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவது இல்லை. இது வந்து நம்ம நம்ம வழக்குல நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு பொதுவான கருத்து. ஆனா வட இந்திய நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னா, அவங்க ராகு கேதுகளுக்கும் ஆட்சி உச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நூல்கள்ல அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சனி அப்படிங்கிறது வந்து பெரிய இருட்டு கிரகம் இல்லையா? சனிங்கிறது பெரிய இருட்டு கிரகம். அந்த இருட்டு கிரகத்துல யார் இருக்கா? சதயம் ராகு ஆட்சி பெறுகிறார். சனி இருட்டு கிரகம் உள்ள கும்ப ராசியில் சதயம் இருப்பதால் அங்கு ராகு ஆட்சி பெறுகிறார். அவருடைய சம சப்தம பார்வையாக சிம்மம், இங்கே சூரியன் ஒளி பொருந்தியவராக இருந்து இருப்பதால் அங்கே மகம் கேது ஆட்சி செய்கிறார். இங்க சதயம் ராகு ஆட்சி செய்கிறார் சனி கும்பத்துல. இங்கே சூரியன் ஒளி பொருந்திய சூரியன் இருப்பதால் அங்கு மகம் கேது ஞானத்துக்குரியவர் இல்லையா, அங்க ஒளி பொருந்திய ம கேது ஆட்சி புரிகிறார். இதே மாதிரி மிதுனத்துல வந்து புதன், புதன் வந்து இரட்டை குணம், அதாவது இரட்டை குணம் உடையவர் இல்லையா? புதன் வந்து நுண்ணறிவு, அதிகமான நுட்பமான நுண்ணறிவு, பிரம்மாண்டம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் அந்த புதன். நுண்ணறிவு, பிரம்மாண்ட அறிவு, இதுக்கெல்லாம். அங்க யார் இருக்கான்னா திருவாதிரை ராகு, பிரம்மாண்டத்துக்குரியவர் ராகு இல்லையா? அப்ப அங்க ராகு உச்சமாகிறார். ராகு மிதுனத்துல உச்சமாகிறார். அவருடைய சமசப்தம பார்வையாக இங்க தனுசு ஏழாம் இடம், தனுசு குரு, அங்கு குரு ஞானம், ஞானத்தை கொடுப்பவர் இல்லையா? குரு, குரு ஞானவான். அந்த ஞானத்துக்குரிய நட்சத்திரம் மூலம், கேதுவின் நட்சத்திரம் மூலம் அங்கிருப்பதால் கேது அங்கு உச்சமாகிறார். அப்ப புதன் மிதுனத்துல ராகு உச்சமாகிறார், தனுசுல கேது உச்சமாகிறார், சனி வீட்டுல கும்ப வீட்டுல ராகு ஆட்சி செய்கிறார், சூரியன் சிம்ம வீட்டுல மகம் கேது ஆட்சி செய்கிறார். இந்த நாலு வீட்லையும் இவங்க வியாபித்து இருப்பதால் வேறு எந்த கிரகமும் நீசம் பெறுவதில்லை என்பது வட இந்திய நூல்களில் உள்ள கருத்து. நம்ம கருத்துப்படி இந்த கணக்கு தான். அதாவது சூரியனுடைய பார்வை ஐந்து ஒன்பது திரிகோணத்திற்கு ஐந்து ஒன்பதிலும் சனியுடைய ஐந்து ஒன்பதிலும் எந்த கிரகமும் உச்சம் நீசம் பெறுவதில்லை. இதுதான் டாபிக். ஓகேவா? இப்போ ஒரு குழப்பம் தீர்ந்திருக்கும் இல்லையா? இது நம்ம ஜ-, ஜோதிடம் பயிலாதவர்கள் கூட எளிமையாக புரிந்து கொள்ளலாம் தான் அந்த பதிவு. ஓகே, வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி. Thank you.